ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish Food channel என்ன வீடியோ பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் குழந்தைங்களுக்கு சத்து நிறைந்த ஒரு டிஷ் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போங்க குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக முருங்கைக்கீரை வேணுங்க. நான் பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இப்படி பிடிச்சா நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டைம் நல்லா தண்ணியில் போட்டு கழுவிட்டு நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாங்க முருங்கைக்கீரையை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கு. இதே ஈக்குவல் பார்த்தீங்கன்னா ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து நம்ம 1 2 இடித்து எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக பவுட்ரு பண்ணிடக்கூடாது. கொர கொரப்பாக, அதாவது இடிக்கல்ல வச்சு இடிச்சுக்கோங்க, இல்லை மிக்சியில் போட்டு கூட நம்ம லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி எடுத்தோம்னா 1 ஸ்பூன் போதும். 2 கைப்பிடி எடுத்தால் 2 ஸ்பூன் போதும். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலையில் லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்காக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சு அது தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துருக்கு. 2 பச்சை மிளகாய் எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கு. இது காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கலாம். இப்போ அப்படி இதை எடுத்து போட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு 50% மட்டும் வதங்கினா போதும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வதங்கிடக்கூடாது. ஒரு 50% லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இது லைட்டாக அப்படி வதங்கிக்கட்டும். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா 50% வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ அப்படியே கலந்து விட்டு இந்த ஆயிலே பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை அப்படியே வதங்கிக்கணும். இப்போ கீரை பார்த்தீங்கன்னா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி அப்படியே ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறிக்கட்டும். இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இதை பார்த்தீங்கன்னா இப்போ இதோட சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா 2 முட்டை எடுத்து உடச்சி வச்சுக்கணுங்க. இதை பார்த்தா நம்ம 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருந்தோம். 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருந்தோம். 2 முட்டை எடுத்திருக்கோம். இதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் வரும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறத எடுத்து இந்த முட்டையோடு சேர்த்துடலாம். இப்போ வதக்கி வச்சிருந்ததெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதோட என்னென்ன சேர்க்கணுன்றதை இப்போ பார்த்துடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இடித்து வச்சுருக்க பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ தோசைக்கல்லை வச்சு நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தோசைக்கல் வச்சு தோசைக்கல் பார்த்தீங்கன்னா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இப்போ ஊற்றி அப்படியே தேய்ச்சி விட்டுக்கலாம். அப்படியே இதுக்கு மேலே லைட்டாக அப்படியே ஆயில் விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் தீ வச்சு அப்படியே ரெண்டு சைடு இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி போட்டுடலாம். பாருங்கள் எப்படி தோசைக்கல்ல ஒட்டாமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சுங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான நம்மளுக்கு முருங்கைக்கீரை வச்சு ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சாச்சு. குழந்தைங்கள் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக முருங்கைக்கீரை கொடுத்தா பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் மறக்காமல் சாய்கிஸ் ஃபுட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையலில் சந்திக்கலாம்.